நான் அன்றொரு நாள் கண்டார் ஓடி இவர் அதே போறார் வந்தார் ஓடி. நான் அன்றொரு நாள் கண்டார் ஓடி அதே போறார் வந்தார் ஓடி. இவர் அதே போறார் வந்தார் ஓடி. இவர் எங்கிருந்து இங்கே வந்து ஏமாத்துறாணி இன்று எந்தனைய பார்த்து பார்த்து எங்கிருந்து எங்கிருந்து இங்கே வந்து ஏமாத்துறாணி எந்தனைய பார்த்து பார்த்து ஏமாத்துறாணி. அவர் சென்ற போது சின்ன பிள்ளை திரும்பி வந்தார் அவர் அழகிய. அவர் சென்ற போது சின்ன பிள்ளை திரும்பி வந்தார் அவர் அழகிய. திரும்பி வந்தார் அவர் அழகிய. அவரை கண்ட போது எந்த நெஞ்சம் காதல் கொள்ளுதாடி. கண்ணனை அன்புடனே அழைத்துக் கொள்ள ஆசை கொள்கிறார். அவரை கண்ட போது எந்த நெஞ்சம் காதல் கொள்ளுவாடி என்று அன்புடனே அழைத்துக் கொள்ள ஆசை கொள்வார். நேற்று வர சின்ன பிள்ளை நித்தரை கலத்தாடி. அவர் நேற்று வர சின்ன பிள்ளை நித்தரை கலத்தாடி. இந்த நித்தரை கலத்தாடி காத்திருந்த வெண்ணத்தை இருவால் களவு போறதோடி கண்ணனை கட்டிய உரளி
காத்திருந்த வெண்ணத்தை பால் களவு
அங்கு காத்திருந்த காத்திருந்த வண்ணத்தை இருபால் காலவும் புறந்தோடி அவரை கட்டிய உருளில் வெள்ளி ஓடி மண்ணை வாரி விட்டாண்டி. அவர் மண்ணை வாரி விட்டாண்டி பல மாழங்களை செய்தாண்டி, பல மாழங்களை செய்தாண்டி. அவர் அன்னையிடம் போய் சொன்னாண்டி அவன் விளையாட்டி. இது அன்பான சேகர் அவர் செந்தமி பாட்டு. அவர் அன்னையிடம் போய் சொன்னாண்டி அவன் விளையாட்டி. இது அன்பான சேகர் அவர் செந்தமி பாட்டு. நான் அன்றொரு கண்டனோடி.
அம்பள விக்கிற கண்ணம்மா மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா?
ஏய் சென்று வான்னு சொல்றேன்.
மாம்பழ விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா, யாரு மேல கண்ணம்மா எவரை கட்டிக்க சம்மதமா?
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு மாம்பழம் மாம்பழம் என்றாலே பாருமா நீ மகோவா நீ மூக்கு போல வந்தாலே.
மாம்பழ விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா?
தாயோ தாயோ
தாயோ மனோகரி
வா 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 வா
வடிவேலழகா திருப்பாமருகா.
வர வேஷம் போக கையில போட்டு போறீங்க, என்ன இது? போக வேண்டியது வருமா ஒழுங்கா?
வாங்கமான வேற வச்சு கூப்பிடு.
நாய்க்கு என்ன போட்டா ஓடியாரோ?
சோத்த படவரு
ஏ குட்டியே, ஏ மங்கம்மா, ஓடி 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 ஓடி.
அல்ல. ஏ சின்ன மச்சான் பெரிய மச்சான்
நடக்கிற மாதிரி அடிக்கிறோம்.
ஏய் சின்ன மச்சான் பெரிய மச்சான் சீப்பு வாங்கி எனக்கு வச்சான்.
ஏ தத்துத்தான்
மணி வண்டி வருது.
என்ன மச்சான் பெரிய மச்சான் சீப்பு வாங்கி எனக்கு
ஏய் சின்ன மச்சான் பெரிய மச்சான்
சீப்பு வாங்கி நான் சின்ன மச்சான் பெரிய மச்சான் எனக்கு சீப்பு வாங்கி எனக்கு வச்சான். ரயிலேறி போன மச்சான் எனக்கு லட்டு வாங்கி எனக்கு வச்சான். எனக்கு வாங்கி எனக்கு வாங்கி ரயிலேறி போன மச்சான் எனக்கு லட்டு வாங்கி எனக்கு வச்சான். அந்த மச்சான் இந்த மச்சான் அந்த மச்சான் இந்த மச்சான் என அடிவாவத்தை பெருக்க வச்சான். ஏடி இவத்தை ஏடி இவத்தை அந்த மச்சான் இந்த மச்சான் என அடிவாவத்தை பெருக்க வச்சான். அந்த மச்சான் என்ன இருக்குதா? எங்கடா போனா?
அவனு செய்த நீதானே நீங்கள் கவானிக்கு.
ஒண்ணு
நீ கலக வார்த்தை பேசாதே, கடக்கல் நின்று ஏசாதே. கலக வார்த்தை பேசாதே, கடக்கல் நின்று ஏசாதே. அந்த கர்த்தன் உன்னை பார்த்தாலும் மனம் கலங்காதே. மைந்தர் ஒருவர் மனம் ஒன்று, மைந்தர் ஒருவர் மனம் ஒன்று, அந்த மரத்தில் இருக்கிற கனி ஒன்று, மார்க்கமான குணம் ஒன்று, எங்களுக்கு வரவேலாம்.
என்னை காத்தால் என் பாட்டி இது சேவர் பெண் பார்த்தார். என்னை காத்தால் என் பாட்டி இது சேவர் பெண் பார்த்தார். இங்கு வந்து உரை பார்த்தார் மனமே இருக்கு வரை தரக்கேடா இரும்பூண்டு அருளாதா இளைய வரை காணவில்லை. அவர் தொந்தி செட்டி தந்தாரே சேவரிய பெண்தாரே, தொந்தி செட்டி தந்தாரே சேவரிய பெண்தாரே, திருமுட்டை அடித்தாரே முருக பெருமானே. அரசாங்கத்தில் யாரு?
வாங்கம்மா.
அமைச்சரா தோழியா?
ம் ம்
ஐயோ,
அவதான் வந்திருக்கிற அவ ரோஜா.
இந்த ஊர்ல பியெல்லாம் விளக்கேறிதுமா, என்ன பண்ணுவ?
என்னென்ன பின்ன அவ பாவாடை ஒரு விதம் தான், தாவாணி ஒரு விதம் தான், சாயிடு ஒரு விதம் தான்.
நகை பாருமா பளிச்சுன்னு.
இன்னொரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வர பாரா.
அட அது சூப்பரா இருக்குமா.
வாங்க வாங்க வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சிறந்தார்ந்து வரக்கு மரங்கட்ட மாடு
இது எங்க பாப்பாவோடது தாவணி.
நம்ம வரையும் மூஞ்சி பாருங்கடி.
ஐயா யாடி மூஞ்சி
ஏண்டி உனக்கெல்லாம் ஏட்ட எம எடுத்து பார்க்கலையாடி?
யா
காடு வாழ்ந்தது வீடு போனது 125 வயசுல 5 தலைமுறை ஆச்சு.
தாவாணி பாவாடை நாக்கு தான்.
தாவணி பாவாடை கூலிங் கிளாஸ் கண்ணாடி வேற, அது வாக்கு சிட்டி.
ஏன் முண்டக்கட்டை வர சொல்றாடி? ஐயோ யா
ஏச்சை தோட்ட மாற்றி தோட மாற்றி மாட்டில் மாற்றி மானங்கட்ட மாடு.
அது கண்ணு பார்த்து விட்றியா?
ஆய், மேல் வரப்புக்கு கீழ் வரப்பு தகுதி தராதரன்னு ஒரு இது இருக்கு, மரியாதை இருக்குடி.
யா மேல் வரப்போ
என்ன பின்ன நீ வகல வர நாங்க பேசுற மாதிரி நீ பேசுற.
ஏன்
உனக்கு ராஜா விட்டாம்மா, உனக்கு மகாராணி, உனக்கு முதலாளி அம்மா, நீ எனக்கு வேலைக்காரி. நாங்க ஊத்துற தண்ணி வாங்கி குடிக்கிறவ நீ, நாங்க கட்டின சேலை பழசு ஆயிடுச்சுன்னா அதை அவுத்து கொடுத்தா நீ எடுத்து கட்டுறவ.
நான் யார் தெரியும்?
எங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாதா?
நீங்களாம் மேல் வரப்பா. நான் யார் தெரியுமா?
ஏன் உனக்கு நான் ஆண்ட விட்டாமாடி?
நான் அதோட ஒஸ்தியான ஜாதி.
நீ யாரு?
நான் டெல்லி.
டெல்லியா?
ஆ
டெல்லி நாட்டுல உங்க ஊரு என்ன, உங்க பேரு என்ன, உங்க அண்ணன் தம்பி இருக்காங்களா?
ஏ டேய், என் அண்ணன் யார் தெரியுமா?
நீ டெல்லி அடி, நீ கண்ணாடி போட்டிருக்கும் போதே நினைச்சேன் நானும்
ஆ
ஆமா, டெல்லிக்கார பொண்ணுன்னு.
இவன் இந்த நாட்டு பொண்ணு இல்லையா இருக்குது. ஆமா, என் வீட்டுக்கு முன்னாடி இன்னைக்கு தான் வந்து ஒரு வண்டி நிறையா இறங்கினாலுவா. மகாராஷ்டிரா இருந்தது இதுல வந்து கோடாலி மாப்பிட்டி சுத்தி அடிப்பாங்களே அந்த பொம்பளை ஆட்டம்.
அவங்க இல்லடி.
ஆ ஆ எட்டி எட்டி எட்டி
நான் யார் தெரியுமா? மோடி தங்கச்சி.
யாச்சு
எட்டி. ஆமா, அவரு
மாடிக்கல்ல சப்ப சப்பா.
என் மசாலாக்காரன் கிணத்துல கிணறு வெட்டும் போது பாறை கிடச்சிக்கும்.
மாடிக்கல்ல இருக்கல.
மோடி தங்கச்சி மாதிரி இல்லை.
அந்த பாறையை வேட்டு வச்சு வெடி வச்சு கலப்புவாங்க. அப்ப அந்த மூஞ்சி முகமே இருக்காது அந்த கல்லுக்கு. நீ எப்ப மோடி தங்கச்சின்னு சொன்னியோ கிணத்து கல்லு மோடி கல்லு மாதிரி தடிக்குது உன் மோரை பார்த்தா. ஏ இங்க வா.
ஆ ஆ ஆ
ஆமா, டெல்லி நாட்டை அவர் ஆள்றாரு மோடி, நரேந்திர மோடி.
ஆமாம்.
இங்க உனக்கு என்னடி வேலை? உங்க நாடு என்ன? உங்க அந்தஸ்து கௌரவம் என்ன?
ஆ
எப்பேற்பட்ட முதலாளி அவரு, பிரதமர் அவரு.
ஆமாம், அவர் தங்கச்சி தான் நான்.
இங்கே எதுக்கிட்டு வந்தவ?
ஓட்டு போட்டாங்க இல்லையா, ஆளுக்கு 300 ரூபா பணம் கொடுத்தேன் எங்கள் அண்ணன். அது போய் வாங்கிட்டு வாமான்னாரு.
அடி கடவுளை கடவுளை கடவுளை. ஏய், இதெல்லாம் சொன்னா என்னமோ சொல்லுவாங்களா, பழிக்கு தெரியாதா பட்ட பழிச்சால எவ்வளோ.
ஏன் ஏங்க அப்படியே இருக்கிறான்?
சரி, மோடிக்கு தங்கச்சி
ஆ
மறந்துமிகு மாமியாரை யாரு?
ஆ யாரு?
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி இருக்காங்களே, அவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ ஆ எங்கள் அண்ணன் பையன்.
புரட்சி தலைவி உங்க அண்ணன் பையனா?
ஆமாம்.
எட்டி எட்டி எட்டி. புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்தாங்களே, இப்ப இறந்துட்டாங்க.
ஆ
அவங்களுக்கு நீங்க என்ன முறை?
என் தங்கச்சி அது
இப்ப அரசாட்சி செய்யறாரு
யாரு ஜெயலலிதா அவன் தங்கச்சி கேள்ற கதைய.
ஜெயில். ஆ
ஆனா அந்த முகச்சாட்டம் அப்படியே இருக்குது.
மச்சான், யாரு அந்த கோயிலூர தங்கச்சியா?
குட்டு.
கோயிலூர தங்கச்சி மகரே பாத்தியா?
உன் மூஞ்சி கட்டினால லைட்டு
இந்த ஆள் யாரு உனக்கு எதிரியாமா?
மரத்துல கொஞ்சம் அந்த மாதிரி.
ஆறு அந்த பஸ் ஸ்டாண்டில் இருப்பான் பாரு, பழம் விற்கிறான்ல, அவன் தான் ஆள்.
அந்த ஆளு அந்த பெட்டி தர்ற ஆளு.
ஏம்மா, சாரா கடையில் பாட்டு பொருட்கள் அவ்வளோ மாதிரி இருக்கு பார்த்தா.
எவ்வளோ அழகா. இந்த தாவணி பாவாடை ஒரு செட்டு எவ்வளோ தெரியுமா?
ஏய் ராஜா ராஜேந்திர என்ன சொல்றாரு, இந்த பொண்ணு பார்க்கவே எனக்கு ஆசையா இருக்குதுங்கிறாரு.
1500 ரூபாய்.
சரி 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 சரி.
ஆறா
பொண்ணு
ரோட்டு கராக்கி
வாங்க ஒரு கொடை கொடையும்.
ஐயோ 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 ஐயோ, அவர் எப்பேற்பட்ட மனுஷன். அவரு ஊர்ல வந்து தர்மகர்த்தா அவங்க ஊர்ல.
ம் ஆ
ஆனா இப்ப நாடக கலைஞர் கூட சேர்ந்தா அவரு
ஆ ம்
ஆசிரியர்.
ஆமா ஆமா நாடக ஆசிரியர்.
நாங்களாம் ஒரு தருமத்தை நாங்களாம் பிச்சைக்கார கூதியா.
ஓம் சக்தி கோயிலுக்கு, ஓம் சக்தி கோயிலுக்கு,
ஏய், உங்க ஊர்ல தான் நீ உண்டை சொத்து உடக்கடி அடிக்கிற நீ.
ஆ
ஓம் சக்தி கோயிலுக்கு தலைவர் அம்மா.
இந்த மாவெல்லாம் குடையிறான்.
பார்த்து நிதானமா போ.
குறைஞ்சி தான் குறைஞ்சிட்டு உக்காந்துருந்தேன் இல்லை
சரி
ஆற்று போய்
ஐயோ, ஏ சிரிடி பாப்பா அவர்கிட்ட
என்னட்டு சரி அவருதான் சரி.
சரி இருக்கட்டும். இந்த துணியெல்லாம் எங்க வாங்கிட்டு வந்த?
எப்படி உமா கொடுப்பா அவருக்கு? ஐயோ, ஏ ஏ கொடுத்ததே கொடுத்த, அவர் நெஞ்சுக்கு ஒரு முத்தம் கொடி.
அப்பாவா?
நெஞ்சிக்கல குச்சிக்கு தான்.
சரி வாமா, வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஏம்மா எனக்கு என்னம்மா?
வீட்டில் அண்ணாலாம் எப்படி இருக்காரு?
ஏ நல்லா இருக்காங்கம்மா.
பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க?
ஆ இந்தா
இவங்கெல்லாம் உங்க பிள்ளைங்களா?
இதெல்லாம் என் மோனு தான்.
சரி, இவையெல்லாம் போகட்டும்.
ஆ ஆ
வருமா? என்னடி பாப்பா பேசுனா தரிச்சு புடைச்சிட்டு பேசுறா,
ஏன்
ஆமா,
இவ்வளோ அழகா சொல் சொரம் இல்லாத பேசுறா, வாயில இருந்து அவ எச்சு கூட கீழே வர மாட்டேங்குது.
ஆமா,
அதுதான் பேசுவாங்க.
அவ்வளோ அழகா இருக்கா மஞ்சள் குரங்கு மாதிரி.
உதட பார்த்தா அப்படியே சிறுபாத்துக்க மாதிரி இருக்குது.
எவ்வளோ பேசுன்னு சொல்கிற போகிறவ
ஏன் சின்ன மூஞ்சி தேவடியா?
அவர் என்
நம்ம வாயெல்லாம் பன்னிக்கு சோறு ஊத்துறோமா அந்த டயர் லாரி டயர் அறுத்துட்டு அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆமா. ஆ
அதில் பாருங்களா, வாழ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
எப்படி என் ஓப்படியா
ஆறு பாவம் அப்படியா?
இல்லை மஞ்சள் சேலா
ஏ ஏ தொட்டி வாங்கி தேவடியா
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு வாக்கப்பட்டுருக்குறோம்.
ஏ வாக்குப்பட்டிருக்கிறோண்டி.
ஆமாம், அது முடியாத நேரத்துக்கு நானும்
தலைவோட்டு வாதிரியாகுமா? ஆய் பாப்பா, நீ இந்த மாதிரி சொன்னேன்னு வச்சுக்க.
ஆப்ரேஷன் பண்ணிச்சு. அப்புறம் அது வந்து என் வீட்டுக்காரர் நான் நம்பிக்கிட்டே கிடந்தா அப்புறம் நான் கட்டிக்கிட்டேன் அதை.
ஆயா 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 ஆயா, நீ எத்தனாவது மனைவி அவருக்கு?
அவருக்கு ரெண்டாம் தரம்.
ஏமா அப்படி நில்லுங்க,
ஸ்டே போச்சு குடுறி.
வெளிச்சத்துக்கு வாடியே, வெளிச்சத்துக்கு வாடியே,
ஆ ஆ இப்படி நில்றி.
அப்படியே நில்லுங்க.
வெளிச்சத்துக்கு வாடியே.
ஏன்னு கேளுங்க, ஏன் போட்டோ எடுக்கிறேன்?
உம்மா கொட்டுறி.
ஏங்க
அதாவது எங்க ஊர்ல வந்து புதுசாக இப்போ வந்து கோயில் கட்டுறாங்க.
கோயில் கட்டிட்டு இருக்கிறீங்க?
அது கண்ணாடி போடுறா பாரு. ஏன் அது எனக்கு குறைவா இருக்குது?
ஆ சொல்லுங்க.
அதனால வந்து சிலை வந்து சில என்னுடைய பிரார்த்தனைக்கு வந்து ஒரு சிலை செய்யலாம்னு பார்க்குறேன்.
ஆ ஆ சரி.
அதனால இந்த வந்து இவ்வளோ ஒரு அழகா இருக்காங்களே,
ஓ இந்த அம்மா மாதிரியே சிலை. கேளுடி கதை. அது ஊர் ஒரு நல்லா இருக்கணுமா எரிஞ்சு போகணுமா?
இந்த சிலையை செய்து அங்கே கொண்டாந்து முன்னாடி கொண்டாந்து வைக்கணும்.
வைக்கியா
வச்சு என்னுடைய பிரார்த்தனைக்கு வந்து நான் கல்வெட்டில் எழுதலான்னு பார்க்குறேன்.
என்னன்னு
எழுதுவேன்
இவங்க உருவத்தை அப்படியே
ஐயோ மூஞ்சி சிலையா செஞ்சு
உருவத்தை.
என் வாத்தியாரா
கல்வெட்டுல
அதுக்காக
தூத்துல ஒரு குச்சி சொருவி அங்க மாத்தி வைங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
பாதியர் செலவுல சார மரம் காட்டு.
உனக்கு ஏன் இம்மா செலவு?
ஆ
ஏன் 10,000 போய் செலவு பண்ற?
யா கொண்டாந்து
ஆமா வேணாம்.
ஒன்றும் வேணாம்.
ஆ
சூதுல குச்சி நோண்டி அதில் கொண்டு போய் அதில் வந்து வச்சு சொரிச்சு அதில் கொண்டு போய்
இந்த சார மரத்துல.
ஆமா
வச்சுடு.
அவட மாட்டி விட்டுறலாம்.
ஆமா
அதை படி தொங்கும்.
ஆமா, வரவங்க போறவங்களாம் காரி மொய்வாங்க.
இல்லைன்னா வாத்தியாரா இவன் மூஞ்ச போட்டா பிடிச்சி பஸ் ஸ்டாண்டு பாத்ரூம்ல மாட்டி விடலாம்.
வாத்தியாரா, வரவங்க போறவங்களாம் காரி மொய்வாங்க.
வேப்பூர்ல.
சரி, வேப்பூர் பாத்ரூம்ல, வேப்பூர் பஸ் ஸ்டாண்டு பாத்ரூம்ல இவன் உருவத்தை போட்டா பிடிச்சி மாட்டணுன்றீங்களே, ஆண்கள் பாத்ரூம்லயா பெண்கள் பாத்ரூம்லயா?
ஆமா, பெண்கள் பாத்ரூம்ல தான் ஒண்ணு மாட்டணும்.
நோ, அங்கெல்லாம் மாட்டாத.
ஏன்
ஏன்
ஆண்கள் பாத்ரூமில் மாட்டு.
ஏன் என்னத்துக்கு
ஏன்?
எப்படி ஒன்று கூட நான் பாடும் போய் அவங்க இதை தான் பார்த்துட்டு இருப்பான்.
அவர் நெச்சு பாப்பியா ஏச்சா ஒரு.
சரியம்மா, வீணான வார்த்தை வேண்டாம்.
ஆ
அதாவது கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகாவை சேர்ந்த ஸ்ரீ காட்டுமயிலூர் என்ற நகரத்திலே ஊர் பொதுமக்கள் மாதர்குல மாணவர்கள்லாம் சேர்ந்து அம்மா என்று சொல்லக்கூடிய காமத்தாமனுக்காக வேண்டி 32 பதார்த்தங்களும் சமைத்து இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ அவங்களால் முடிந்த வரை.
ஆமா, அவங்க கையில் உள்ள வசதிக்கு தகுந்தவார் எல்லாம் சமைத்து பயிர் வகை, ஆமா பயிர் வகை அவங்க காட்டில் விளைஞ்ச பயிரெல்லாம் அவிச்சு அம்மனுக்கு ஊருல வந்து படையில் வைத்து ஓர் இரவு நாடகம் நடத்த தாமலம் அளித்தார்கள் இல்லையா?
ஆமாம், ஏன்னா கணவன் மனைவி மக்களோடு வாழ வேண்டும் என்று. ஆ ஆ ஆ ம் ஆ ஆமாம்மா.
ஆனா இங்க வந்தீங்களே, முதல் முதலா சபைக்கு வந்தீரே, இவர்கள் நீங்க என்ன மரியாதை கொடுத்தீர், இவர்களால் என்ன பெற்றுக்கொண்டீர்?
ஆ வந்த மரியாதை வணக்கம் செய்து மரியாதை கொடுத்தாங்கம்மா.
அத்தனை போலவே நானும் உங்களை போல் கரங்குப்பி சிறந்தாட்டி மரியாதையை நானும் பெற்றுக்.
ஆ ஏன்னா ஆ ஆ.